Hi friends, welcome to TNPSC maths Wizard. ஆண்டொன்றிற்கு 5% தனி வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகள் 6 மாதத்திற்கு ரூபாய் 6,400 வினால் பெறப்படும் தொகை என்ன? இதில் வந்து பிரின்சிபல் கொடுத்துருக்காங்க, ரேட் கொடுத்துருக்காங்க, இயர் கொடுத்துருக்காங்க. இப்போ எஸ்ஐ ஈக்குவல் டு நமக்கு ஃபார்முலா தெரியும், PNR by 100. இதில் வந்து 6,400 பிரின்சிபல் இன்ட்டு 5 இன்ட்டு இது 2.5 வருஷத்துக்கு, அதாவது 2 ஆண்டுகள் 6 மாதத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது 2.5 வருஷத்துக்குன்னு எடுத்துக்கிறோம். 2.5 வருஷத்துக்குன்னா நம்ம மிக்சட் ஃப்ராக்ஷனில் போடும்போது 5/2ன்னு வரும். இது எல்லாத்தையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு 800 கிடைக்கிது. கொஷினில் தொகை என்னன்னு தான் கேட்டிருக்காங்க, அதாவது ஃபுல் அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க. அதில் amount equal to simple interest plus பிரின்சிபல்னு நம்ம போடணும். Simple Interest வந்து நமக்கு 800 ரூவா கிடச்சிருக்கு. அது பிரின்சிபல் வந்து 6,400 ரூவா கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் 7,200 தான் இதோட ஆன்சர். இது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்குது, டவுன்லோட் பண்ணி எல்லாம் போட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். குரூப் 4க்கு அப்ளை பண்ணுங்கள் மறக்காமல். group 4 கொஷின்லாம் நான் தரேன் கண்டிப்பாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடிக்கடி வீடியோ போட முடியும். Thanks for வாட்சிங் our video. Next வீடியோவில் பார்ப்போம். Thanks.